அனைத்து மக்களின் நலனை காக்க மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களால் தொடங்கப்பட்ட மாபெரும் திட்டம்தான் மக்களைத்தேடி மருத்துவம் திட்டம். சிறியவர்கள் முதல் பெரியவர்கள் வரை பயன்பெறும் இந்த திட்டத்தில் கள செயல்பாட்டாளர்களாக இருக்கிறார்கள் மகளிர் சுய உதவி குழுக்களைச் சேர்ந்த பெண்கள். மாண்புமிகு துணை முதலமைச்சர் அவர்களின் துறையான இளைஞர் நலன் மற்றும் சிறப்பு திட்ட செயலாக்கத்துறையின் கீழ் செயல்படும் மகளிர் சுய உதவி குழுக்களைச் சேர்ந்த பெண்கள் தங்களது அனுபவங்களை பகிர்ந்து கொள்கிறார்கள். அதனை தற்போது பார்க்கலாம்.
என்னோடய பேர் வந்து லக்ஷ்மி பிரபாகரன். நான் தமிழ்நாடு மாநில ஊரக வாழ்வாதார இயக்கத்தின் கீழே இருந்து திருவள்ளூர் மாவட்டம் பூந்தமல்லி ஒன்றியத்திலிருந்து அதுக்கும் கீழே செயல்படுற நேமம் பிஹெச்எஸ்சி அதில் வந்து குத்தம்பாக்கம்ன்ற ஏரியாவில் வந்து நான் மக்களை தேடி மருத்துவத்தில் வேலை பார்க்குறேன். என்னோடய குழு பேர் வந்து வசந்தம் மகளிர் குழு. அது மூலியமாக இருந்து என்னை வந்து இந்த மக்களை தேடி மருத்துவத்துக்காக எடுத்தாங்க. ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு எங்களை எடுக்கும் போது வந்து நாங்கள் பெரியபாளையன்ற ஒரு ஏரியாவில் வந்து எங்களுக்கு ஒரு ஃபிஃப்டீன் டேஸ் ட்ரைனிங் கொடுத்துருந்தாங்க. எப்படி வந்து பிபி செக் பண்ணணும், சுகர் எப்படி பார்க்கணும் மக்களுக்கு, அதை எங்களுக்கு ட்ரைனிங் கொடுத்து அதுக்கப்புறம் நேமம் பிஹெச்எஸ்சிக்கு எங்களை அமிச்சாங்க. அங்கே வந்து நாங்கள் எங்களுக்கு ஒரு ஃபிஃப்டீன் டேஸ் கிட்ட எப்படி வந்து ஒரு ஒரு வீடாக போயிட்டு அவங்களுக்கு என்ன தேவை, பிபி எவ்வளவு இருக்குது, சுகர் எவ்வளவு இருக்குது, கண்ட்ரோலாக இருக்கா, அவங்களோட ஊர் பேர் எல்லாத்தையுமே நாங்கள் நோட் பண்ணி அதிலேருந்து அவங்களுக்கு என்ன தேவையோ அதை நாங்கள் வந்து பூர்த்தி செஞ்சிட்ருக்கோம். இப்போ வந்து ஒரு ஒரு பேஷண்ட்டுக்கும் நாங்கள் ரெண்டு மாதத்துக்கு ஒரு வாட்டி வந்து மாத்திரைகள் கொண்டு போய் கொடுக்குறோம் மக்களை தேடி மருத்துவத்துலேருந்து. நாங்கள் போகிற இப்போ பேஷண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா ஒவ்வொருத்தரும் ரொம்ப முதியோர்கள், ரொம்ப வயசானவங்க, அவங்களால வந்து ஹாஸ்பிட்டலுக்கு வந்து மாத்திரை வாங்க முடியாது. அவங்களுக்காக நாங்கள் என்ன பண்ணுறோம், இப்போ ரெண்டு மாதம் நாங்கள் எடுத்துகிட்டு போய் கொடுக்கறதுனால அவங்களுக்கு ரொம்ப ரொம்ப அது யூஸ்ஃபுல்லாக இருக்குது. அதனால் நிறைய பேர் வயசானவங்க வந்து எங்களால் பயனடைகிறாங்க. இந்த இது மூலியமாக, மக்களை தேடி மருத்துவம் மூலியமாக ரொம்ப வந்து பயனடைகிறாங்க அவங்க வயசானவங்க அத்தனை பேருமே. அதாவது வந்து முதியோர்கள் இருக்க முதியோர்களுக்கு நாங்கள் வந்து பிபி சுகர் டேப்லெட் தரோம். அது இல்லாத வந்து cancer patient, breast cancer, cervical cancer, throat cancer, அதுக்கப்புறம் வந்து லெப்ரசி, டிபி, ஸ்ட்ரோக் வந்த பேஷண்ட்டு, இவங்க எல்லாருக்குமே வந்து நாங்கள் முதல் சிகிச்சை மாதிரி கொடுக்குறோம். அவங்களால ரொம்ப முடியலை, எழுந்து நடந்து வர முடியாத பேஷண்ட்டுக்கும் நாங்களே எடுத்துகிட்டு போய் மாத்திரை கொடுக்குறோம். அதுவும் இல்லாமல் பதினெட்டு வயசுலேருந்து இருக்க எல்லாருக்குமே வந்து நாங்கள் பிபி சுகர் செக் பண்ணுறோம். மாதந்தோறும் வந்து பிபி சுகர் நாங்கள் கண்டிப்பாக செக் பண்ணுறோம். என்னோடய ஹஸ்பண்ட் பேர் பிரபாகரன். அவர் வந்து டிவி மெக்கானிக்காக இருக்காங்க. எனக்கு மூணு பசங்க இருக்காங்க. பையன் வந்து டென்த்து படிச்சுட்டு இருக்கான், பொண்ணு வந்து ஒருத்தி எயித்து படிச்சுட்டு இருக்கா, இன்னொருத்தி வந்து சிக்ஸ்த்து படிச்சுட்டு இருக்காங்க. இந்த மக்களை தேடி மருத்துவத்தின் மூலிமா எனக்கு என்ன பயனாகுதுன்னா, என்னோடய ஹஸ்பண்டுக்கு கொஞ்சம் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது ஃபேமிலியில் எனக்கு ரன் பண்ணுறதுக்காக. எனக்கு இந்த ஜாப் செய்கிறது வந்து ரொம்ப நல்லா இருக்குது. ஏன்னா வந்து மு முடியாதவங்களுக்கு நம்மளால் ஹெல்ப் பண்ண முடியுது அப்படின்றதுனால. என்ன மாதிரி வந்து பல பேர் இருக்காங்க தமிழ்நாட்டில். ஒரு பத்தாயிரத்துக்கு மேலே நாங்கள் எல்லாருமே வேலை செய்கிறோம் இந்த இதில்.
நான் இந்த மக்களை தேடி மருத்துவத்தில் வந்து வேலை செஞ்சது என்னோடய ஃபேமிலிக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்குது. இது இல்லாமல் வந்து மக்களுக்காக நாங்கள் வந்து சேவை செய்கிறதுக்கு மனநிறைவாக இருக்குது. இந்த மனநிறைவை எங்களுக்கு கொடுத்ததுக்கு முதலமைச்சருக்கு ரொம்ப ரொம்ப நாங்கள் நன்றியை தெரிவிச்சுக்கிறோம்.
என்னோடய பேர் ஷாலினி பிரபாகரன். நான் வந்து ஜெயம் மகளிர் குழுலேருந்து தலைவியாக இருக்கேன். என்னோடய குழுவில் வந்து பதினஞ்சு பேர் இருக்காங்க. குழு மூலியம் வந்து எனக்கு மக்களை தேடி மருத்துவன்ட்டு ஒரு வேலை வாய்ப்பு எனக்கு தெ கொடுத்தாங்க. நான் வந்து மகளிர் குழுவில் வந்து எனக்கு வந்து லோன் கொடுத்தாங்க. எங்கள் குழுவில் வந்து லோன் வாங்கி ஒரு ஒரு பர்சனும் வந்து பூக்கடை வச்சுருக்காங்க. ஒரு ரெண்டு பேர் பூக்கடை வச்சுருக்காங்க. சொந்தமாக வந்து டெய்லரிங் ஷாப் வந்து ஒரு மூணு பேர் வச்சுருக்காங்க. காய்கறி கடை வந்து ஒருத்தர் வச்சுருக்காங்க. எங்கள் குழுவில் இருக்கிற எல்லாருக்கும் யூஸ்ஃபுல்லாகவும் இருக்குது, எங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்குது. நான் வந்து மக்களை தேடி மருத்துவம் வந்து மூணு வருஷமாச்சு நான் இதில் ஜாயின் பண்ணி. எனக்கு வந்து எங்களுடைய குழு மூலியம் வந்து பிடி ஆஃபீஸில் வந்து எடுத்தாங்க, எடுத்து ட்ரைனிங் கொடுத்தாங்க. நாங்கள் இதில் வந்து இங்கே நே திருவள்ளூர் மாவட்டம் பூந்தமல்லி வட்டத்தில் வந்து நேமம் என்ற ஒரு கிராமத்தில் நான் வந்து பணிபுரிகிறேன். இதில் வந்து பதினஞ்சாயிரத்தி தொள்ளாயிரம் பாப்புலேஷன் இருக்குது மொத்தம் டோட்டலாக நான் பார்க்குறேன். ஒவ்வொரு வீட்லேயும் ஒரு நாளைக்கு கம்பல்சரி போயிட்டு நாங்கள் வந்து இருபது வீடு நாங்கள் அச்சீவ்மெண்ட் பண்ணுறோம். அவங்க வந்து எங்களுக்கு பத்து வீடு ஒரு நாளைக்கு பார்த்தா போதும்னு சொல்லுவாங்க. ஆனாலும் எங்களால் முடிஞ்ச வரையும் நாங்கள் அச்சீவ்மெண்ட் பண்ணிவிட்டு நாங்கள் வரோம். நாங்கள் போயிட்டு ஒவ்வொரு பாட்டிங்களையும் இல்லை சின்ன பதினெட்டு வயசில் இருக்கிறவங்களேருந்து பிபி செக் பண்ணுறோம். நெக்ஸ்ட்டு அவங்களுக்கு வந்து ஆர்பிஎஸ்ன்ட்டு ரேண்டம்ன்ட்டு ஒன்று நாங்கள் அவங்களுக்கு செக் பண்ணுறோம். அடுத்தது அவங்களுக்கு வேறு வேறாச்சும் ஏதாச்சும் ப்ராப்ளம் இருக்கா, தேர்ட்டி இயர் அபவுட் இருக்க லேடிஸுங்களுக்கு மார்பக புற்றுநோய் ஏதாச்சும் இருக்கா, நாங்கள் பொறுமையாக உட்காந்து அவங்கக்கிட்ட விசாரித்து எல்லாத்தையும் நாங்கள் கேட்டுக்கிறோம். டிபி பேஷண்ட்டு அப்புறம் வந்து இவங்களெல்லாம் பார்த்து அவங்களுக்கு வந்து எல்லாமே எழுதிட்டு வந்து அவங்களுடைய ஃபோன் நம்பர், அட்ரஸ் அண்ட் எல்லாத்தையும் எழுதிட்டு வந்து எங்களுடைய ஹெட் நர்ஸ் ஆகிய இங்கே எடுத்து வந்து கொடுத்து அவங்களுக்கு டேப்லெட் வாங்கி நாங்கள் வந்து எடுத்துகிட்டு போய் கொடுக்குறோம். மாதம் மாதம் அவங்கள செக் பண்ணுறோம். ரெண்டு மாதத்துக்கு ஒரு முறை அவங்களுக்கு டேப்லெட் இஷ்யூ பண்ணுறோம். ஸோ ஆனால் எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. எல்லாமே வந்து வயசானவங்க தான், எல்லாம் தாத்தி தாத்தா பாட்டி அது மாதிரி இருக்காங்க. ஃபஸ்ட்டு வந்து அதில் வர எங்களுக்கு வந்து சின்ன சின்ன ஊதியத்தை வச்சுட்டு நான் அதில் வச்சு நான் மெடிக்கல் ஸ்டூடெண்ட்டாக நான் இப்போ படிச்சுட்டு இருக்கேன். அதோட சம்பளத்தை எடுத்துகிட்டு போயிட்டு தான் நான் காலேஜில் ஃபீஸாகவே கட்டிகிட்டு இருக்கேன். இந்த வேலை செய்யத்தாலே எனக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது, மகிழ்ச்சியாக இருக்குது ஃபஸ்ட்டு. அப்புறம் வந்து என்னோடய குழுவில் இருக்கிறவங்க ரொம்ப பெருமையாக இருக்காங்க. வறுமை கோட்டுக்கு கீழே இருந்தவங்க தான் இந்த குழு. இது மூலியம் நாங்கள் ஓரளவுக்கு நல்லா இருக்கோம். இப்போ ஓரளவுக்கு நாங்கள் நல்லா இருக்கோம். எங்கள் குழுவில் இருக்கவங்க நாங்கள் எல்லாம் கிராமத்தில் இருக்கிறவங்கள தான் எல்லாம் நல்லா இருக்கோம். இந்த என்ன மாதிரி வேலை செய்கிறவங்களும் நல்லா பெருமிதமாக நல்லா வேலை செய்கிறாங்க. இந்த வேலை கொடுத்த மாண்புமிகு தமிழக முதல்வருக்கு மிக்க நன்றி.
என்னோட பேர் வந்து சிவரஞ்சனி. என்னோட ஹஸ்பண்ட் பேர் வந்து செந்தில். நான் வந்து திருவள்ளூர் டிஸ்ட்ரிக்டில் உமன் ஹெல்த் வாலண்டியர்ஸ் மக்களை தேடி மருத்துவத்தில் பணிபுரிகிறேன். நான் வந்து பிபிஏ முடிச்சிருக்கேன். பட் இருந்தாலும் எனக்கு வந்து சோஷியல் சர்வீஸுன்றதில் ஒரு இன்ட்ரெஸ்ட் இருந்ததுனால இந்த வேலையை வந்து நான் எடுத்து செய்கிறேன். மகளிர் குழு வந்து கிட்டத்தட்ட நாங்கள் வந்து ஏழு வருஷமாக ரன் பண்ணிகிட்ருக்கோம். என்னோட குழுவில் வந்து என்னோட குழு பேர் வந்து புதுமை பெண்கள். அதில் வந்து நான் தான் தலைவியாக இருக்கேன். என்னோட குழுவில் வந்து மொத்தம் வந்து பதினைந்து உறுப்பினர்கள் இருக்காங்க.
நான் வந்து மகளிர் குழு மூலிமா தான் லோன் வாங்கி ஃபஸ்ட்டு நான் பியூட்டிஷியன் தான் நான் ஸ்டார்ட் பண்ணேன். அது மூலிமா என்னென்னா மக்களை தேடி மருத்துவம் அப்படின்ற ஒரு ஆப்ஷன் இருக்குது அப்படின்றது எனக்கு சொன்னாங்க. எனக்கு சோஷியல் சர்வீஸ் பண்ணணும் அப்படின்ற ஒரு இன்ட்ரெஸ்ட் இருந்ததால் நான் இதையுமே நான் பண்ணிகிட்ருக்கேன். இப்போ வந்து நான் ஃபுல் டைமாக பார்த்தீங்கன்னா மக்களை தேடி மருத்துவம் தான் இன்ட்ரெஸ்ட் எடுத்து நான் பண்ணிகிட்ருக்கேன். இதில் வந்து நாங்கள் வந்து என்ன பண்ணுறோன்னா, ஒரு நாளைக்கு டென் ஹவுசஸ் வந்து நாங்கள் ஸ்க்ரீனிங் பண்ணுறோம். பதினெட்டு வயசுலேருந்து இருக்கவங்க எல்லாருக்குமே நாங்கள் வந்து பிபி செக் பண்ணுறோம், சுகர் செக் பண்ணுறோம். ப்ளஸ் வந்து ஃபார்ட்டி இயர்ஸ்க்கு அபோவ் இருக்கவங்களுக்கு வந்து நாங்கள் டேப்லெட் இஷ்யூ பண்ணுறோம். டூ மந்த்ஸ்க்கு ஒன்ஸ் வந்து நாங்கள் டேப்லெட் இஷ்யூ பண்ணுறோம். ப்ளஸ் வந்து ரொம்ப முடியாமல் இருக்கவங்க அவங்கள என்ன பண்ணுறோன்னா மந்த்லி ஒன்ஸ் வந்து எம்எம்யூ அப்படின்னு சொல்லி மேல் உய மருத்துவர் வராங்க. அவங்கள கூட்டிகிட்டு போயிட்டு வர முடியாதவங்களுக்கும் நாங்கள் ஹெல்ப் பண்ணுறோம். வீட்டுக்கே கூட்டிகிட்டு போயிட்டு எம்எம்யூ டாக்டர்ஸ் வச்சு அவங்களுக்கு டேரெக்டாக மந்த்லி ஒன்ஸ் நாங்கள் டேப்லெட் இஷ்யூ பண்ணுறோம். எங்கள் ஊராட்சி நேம் வந்து செம்பரம்பாக்கம் ஊராட்சி. எங்கள் ஊராட்சியில் வந்து பார்த்தீங்கன்னா குறைஞ்சபட்சம் வந்து பன்னெண்டு குக்கிராமங்கள் இருக்குது. ஓகேங்களா? அந்த பன்னெண்டு குக்கிராமங்கள் வந்து அங்கேருந்து இங்கே வர்றதுக்கு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட வந்து செவன் கிலோமீட்டர்ஸ் வருது. அப்படின்றதால நாங்கள் இப்போ மக்களை தேடி மருத்துவம் மாதத்துக்கு ஒரு டைம் வர்றதுன்றது முதியோர்களால் முடியவே இல்லை. ஸோ இப்போ நாங்கள் வந்து செயல்படுறதால மூணு மாதத்துக்கு ஒரு டைம் நாங்கள் டேப்லெட் எடுத்துகிட்டு போய் கொடுக்குறது அவங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. நாங்கள் வந்து அவங்கள ஸ்க்ரீனிங் பண்ணும் போது ரொம்ப முடியாமல் இருப்பாங்க. அவங்கள வந்து இங்கே ஹாஸ்பிட்டல் வர முடியாதவங்க அந்த மாதிரி இருக்கும் போது முதியோர்கள் தான் மோஸ்ட் ஆஃப் வந்து நாங்கள் பார்க்குற பீப்புள் பார்க்குற எல்லா நோயாளிகளுமே பார்த்தீங்கன்னா முதியோர்கள் தான். அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா நாங்கள் அவங்க ஃபேமிலியில் ஒரு பர்சன் மாதிரி எங்களை ட்ரீட் பண்ணுறாங்க. நாங்கள் வந்து தேர்ட் பர்சன் மாதிரி இது வரைக்கும் எங்களை அவங்க பார்த்ததே கிடையாது. நாங்கள் போ அந்த ஏரியாக்குள்ளே நாங்கள் போகிறோம் அப்படின்னாலே எங்களுக்கு ஒரு மரியாதை கொடுக்குறாங்க, ஒரு உபசரிப்பு கொடுக்குறாங்க. அவங்க வீட்டில் ஒரு பிள்ளைங்களா தான் எங்களை நினைக்கிறாங்க. அது வந்து எங்களுக்கு ரொம்பவே மகிழ்ச்சியாக இருக்குது சார். நான் வந்து அவங்களோட சேர்ந்து நாங்கள் செயல்படுற மாதிரி தான் எங்களுக்கு இருக்குது. நம்ம வீட்டில் ஒருத்தருக்கு உடம்பு முடியல, ஏதாவது ஒரு ப்ராப்ளம் அப்படின்னா நாங்கள் எப்படி டேக் கேர் பண்ணுவோமோ அதே மாதிரி தான் எங்கள் கிராமத்தில் இருக்க எல்லா மக்களையுமே நாங்கள் டேக் கேர் பண்ணுறோங்க சார். இந்த திட்டத்தின் கீழ் வந்து செயல்படுறது வந்து எங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. என்னோட குழந்தைங்களுக்கும் வந்து எனக்கு வந்து ரெண்டு பசங்க இருக்காங்க. அவங்களுக்கும் வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. என் என்னோட அம்மா வந்து இந்த மாதிரி சர்வீஸ் பண்ணுறாங்க அப்படின்றதால என்னோட பிள்ளைங்களுக்கும் இது ஒரு மோட்டிவேஷனாக இருக்குது.
அனைவருக்கும் வணக்கம். என்னுடைய பெயர் வந்து செந்தமிழ்ச்செல்வி. தமிழ்நாடு மாநில ஊரக வாழ்வாதார கீழ் இயக்கத்தின் கீழ் பூந்தமல்லி ஒன்றியத்தில் வட்டார ஒருங்கிணைப்பாளராக பணிபுரிகிறேன். எங்களுக்கு கீழே வந்து இருபத்தி மூணு எம்டிஎம் வாலண்டியர்ஸ் இருக்காங்க, ஒர்க் பண்ணுறாங்க. நம்ம பூந்தமல்லி வட்டாரத்தில் இருபத்தி மூணு வந்து பெண் தன்னார்வலர்கள் வந்து ஒர்க் பண்ணுறாங்க. இவங்க வந்து ஒவ்வொரு இங்கே நம்ம மாவட்ட நம்ம பூந்தமல்லி பிளாக்ல வந்து அஞ்சு பிஹெச் இருக்குது. பிஹெச் வந்து நேமம் பிஹெச் ஒன்று, நெக்ஸ்ட் வந்து பூந்தமல்லி, சோராஞ்சேரி, திருமிழிசை, திருநின்றவூர். பூந்தமல்லியில் அஞ்சு பேர் ஒர்க் பண்ணுறாங்க, ஏழு பேர் ஒர்க் பண்ணுறாங்க வாலண்டியர்ஸ் மொத்தமே.
இப்போ நேமத்தில் மூணு பேர் ஒர்க் பண்ணுறாங்க, சோரஞ்சேரியில் மூணு பேர் ஒர்க் பண்ணுறாங்க, திண்ணனூரில் அஞ்சு பேர், திருமழிசை அஞ்சு பேர். மொத்தம் நமக்கு இருபத்தி மூணு வாலண்டியர்ஸ் இருக்கிறாங்க. இவங்க வாலண்டியர்ஸ் வந்து மாத்திரை வந்து வீடு தேடி கொடுக்கறதால இவங்களுடைய பயண செலவு வந்து அந்தோடைய மக்களுக்கு வந்து ரொம்ப வந்து கம்மியாகுது. ஏன்னா அவங்க வந்து வந்தாங்கன்னா, ஹாஸ்பிட்டலுக்கு வந்தாங்கன்னா எப்படி மினிமம் ஒரு இரநூறுபா ஆகும். அப் அண்ட் டவுன் இரநூ ஆட்டோ ஃபேருக்கு இரநூறுபா ஆகும். பஸ்ஸில் வந்தாங்கன்னா அவங்களுக்கு பஸ்ஸு கிடைக்காது. பஸ் வசதி கிராமத்தில் வந்து ஒன் ஹவருக்கு ஒரு தடவை தான் வருது. இப்போ இருந்தாலும் மகளிருக்கு வந்து நம்ம அமைச்சர் வந்து முதலமைச்சர் வந்து ஃப்ரீயாக கொடுத்துருக்காரு. இருந்தாலும் கிராமத்துக்கு உள்ளே வந்து வர்றதுக்கு பஸ் வசதி ரொம்ப கிடையாது. அதால் இவங்க நம்ம வாலண்டியர்ஸ் போகிறதால ரொம்ப அவங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்குது. இதனால அவங்களுடைய குடும்பத்தில் வந்து பொருளாதார பொருளாதாரமும் உயருது, அவங்களுடைய வாழ்வாதாரமும் உயருது இதால்.